ஓம் நம சிவாய. வணக்கம். திருவிளையாடல் 12. உக்கிர பாண்டியனுக்கு வேல் வளை செண்டு கொடுத்த படலம். சுந்தர பாண்டியன் தன் திருக்குமாரனுக்கு வடநாட்டில் உள்ள மணவூர் என்ற நாட்டின் அரசனாகிய சோமசேகரன் என்பவனின் மகளாகிய காந்திமதி என்னும் கன்னியை திருமணம் பேசக் கருதினார். அன்று இரவு சிவபெருமான் சோமசேகரனின் கனவில் தோன்றி, உன் மகளை மதுரை மாநகரின் இளவரசனாகிய உக்கிரபாண்டியனுக்கு மணமுடித்துக் கொடுப்பாயாக என்று கூறி அருளினார். அம்மொழிகளைக் கேட்ட சோமசேகரன் விழித்து எழுந்து மகிழ்ந்து சிவபெருமானை தொழுதார். வைகறைப் பொழுதில் தன் மகளை தேரில் ஏற்றிக்கொண்டு மதுரையை நோக்கிச் சென்றார். முந்தைய நாளில் மதுரையிலிருந்து மணவூரை நோக்கிச் சென்ற அமைச்சர்கள் வழியில் சோமசேகர அரசனை கண்டனர். திருமண உறவை நிச்சயித்து மதுரைக்கு செய்தி அனுப்பினர். பின் அமைச்சர்கள் சோமசேகரனோடு மதுரையை அடைந்து சுந்தர பாண்டியனிடம் நடந்ததை விவரித்தனர். திருமண தேதி நிச்சயிக்கப்பட்டு அரசர்களுக்கும் நகர மக்களுக்கும் செய்தி அறிவிக்கப்பட்டது. மதுரை நகரமே விழாக்கோலம் பூண்டது. உக்கிரகுமாரர் யானையின் மேல் கொண்டுவரப்பட்ட வைகை ஆற்றில் நீராடி திருமணக் கோலம் பூண்டு காந்திமதியை கைப்பிடித்தார். ஒரு நாள் சுந்தரபாண்டியன் தன் மகனை அழைத்து, மைந்தனே, இந்திரனும் கடலரசனும் உனக்கு பெரும் பகைவர்களாவர். இந்திரனுடைய முடி சிதறும் வண்ணம் இந்த வளையினை எறிவாயாக. கடல் சுவரும் வண்ணம் இந்த வேலை விடுவாயாக. மேருவின் செருக்கு அழிய இந்த செண்டினால் அடிப்பாயாக என்று கூறி அந்த மூன்று படைகளையும் எடுத்து கொடுத்தார். பின் தன் புதல்வனுக்கு முடிசூட்டி, வாய்மை வழியே ஒழுகிச் சிறப்பான முறையில் ஆட்சி செலுத்துவாயாக என்று ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு தடாதகை பிராட்டியாரோடு திருக்கோவிலுள் எழுந்து சென்று மறைந்தார். உக்கிரகுமாரர் பின் சிறப்புடன் மதுரை மாநகரை ஆட்சி புரிந்தார். நன்றி.